அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலோட 2026ஆம் வருடத்திற்கான தெப்ப திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இது போன்ற ஆன்மீக தகவல்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 20/1/2026 செவ்வாய்க்கிழமையன்று தெப்ப உற்சவத்திற்கான வாஸ்து சாந்தி நடைபெற உள்ளது. 21/1/2026 புதன்கிழமையன்று காலை 10:05 மணிக்கு மேல் 10:29 மணிக்குள் மீன லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 23/1/2026 வெள்ளிக்கிழமையன்று மாலை 4:45 மணிக்கு மேல் 5:09 மணிக்குள் மிதுன லக்னத்தில் தெப்பம் தலையலங்கார முகூர்த்த நிகழ்வு நடைபெற உள்ளது. 26/1/2026 திங்கட்கிழமையன்று சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலை. 28/1/2026 புதன்கிழமையன்று வலை வீசுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. திருக்கோயில் திருக்கல்யாண மண்டபத்தில் மச்சகந்தி விவாக நிகழ்வும் நடைபெற உள்ளது. 29/1/2026 வியாழக்கிழமையன்று காலை 10:30 மணிக்கு மேல் 10:54 மணிக்குள் மீன லக்னத்தில் 4 சித்திரை வீதிகளில் எடுப்பு தேரோட்டம் நடைபெற உள்ளது. 30/1/2026 வெள்ளிக்கிழமையன்று தெப்பக்குளம் அருள்மிகு முக்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு எழுந்தருளி தீர்த்தம் தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்வும் நடைபெற உள்ளது. பிரதோஷ பூஜை நிகழ்வும் நடைபெற உள்ளது. 31/1/2026 சனிக்கிழமையன்று கதிரறுப்பு திருவிழா, சுவாமி அம்பாள் சிந்தாமணிக்கு எழுந்தருளல். 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள் மீன லக்னத்தில் சுவாமியும் அம்மனும் தெப்பத்திற்கு எழுந்தருளி தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.